ஓ வணக்கம் நண்பர்களே. நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. நம்பிக்கைதான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் வாழ்க்கை, நாளை என்ற ஒன்று நம்பிக்கைதானே. வீறு நடை போடு உன் நம்பிக்கையாலே, நம்பிக்கைதான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் வாழ்க்கை. பாதைகள் போக போக வழிகாட்டுமே, நம்பிக்கையாலே புது நம்பிக்கையாலே. விழுந்தால் முயற்சியுடன் எழுந்திடுவோமே, நம்பிக்கையாலே தன் நம்பிக்கையாலே. தோல்விகள் உனக்கில்லை தொடர்ந்து நடந்திடு, வெற்றிகள் உன்னருகில் எட்டி பிடித்திடு. தன்னானானே தானா தன்னானானே, தன்னானானே தானா தன்னானானே. நன்றி நண்பர்களே.